Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக அதிக அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு நட்பு நாடு ரஷ்யா தான் நண்பர்களே. ரஷ்யா தற்போது மிக அதிக அளவில் நமக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறது. Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துட்டு முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பார்த்து அதனுடைய விவரங்களை தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, இன்றைய வீடியோவிற்குள் செல்லலாம். செப்டம்பர் மாதம் 2025 செப்டம்பர் மாதம் திரு PUTIN அவர்கள் இந்தியாவிற்கு வரவுள்ளார் நண்பர்களே. கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் திரு PUTIN அவர்கள் இந்தியாவிற்கு வந்தார். உக்ரைன் மீதான போர் தொடங்குவதற்கு முன்பாக அவர் இந்தியாவிற்கு வந்து அன்றே உடனே ஒரு 2-3 மணி நேரத்தில் மீண்டும் அவர் ரஷ்யாவுக்கு கிளம்பிவிட்டார் என்பதனை நம்முடைய Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் சிலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு ஆண்டும் பைலேட்ரல் உச்சி மாநாடு ஒன்று நடத்தப்படுகிறது நண்பர்களே. ஒரு வருடம் நமது பிரதமர் ரஷ்யாவுக்கு செல்வார், அடுத்த வருடம் இந்தியாவிற்கு வருவார்.
ரஷ்ய பிரசிடென்ட்
ஆகவே சென்ற வருடம் ஜூலை மாதம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பதவியேற்றவுடன் உடனே பைலேட்ரல் மீட்டிங்கிற்காக ரஷ்யா சென்று திரு PUTIN அவர்களை தொடர்ந்து சந்தித்தார். மேலும் நமது பிரதமர் அவர்கள் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மீண்டும் ரஷ்யா சென்றிருந்தார் நண்பர்களே. ஆகவே இந்த வருடம் ரஷ்யாவின் பிரசிடென்ட் திரு PUTIN அவர்கள் நமது நாட்டிற்கு செப்டம்பர் மாதம் வரவுள்ளார் நண்பர்களே. அவ்வாறு வரும்போது ஏற்கனவே பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு விட்டன. நமக்கு தேவையான முக்கியமான ஆயுதங்களை ரஷ்யா இந்த கூட்டத்தில் வழங்குவதற்கு திரு PUTIN அவர்கள் ஒத்துக்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. முதலில் முக்கியமாக நமக்கு வேண்டிய நீர்மூழ்கி கப்பல், அதாவது நீர்மூழ்கி கப்பல்களில் பல வகைகள் உண்டு என்பதனை சில நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். டீசல் மூலம் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள், அடுத்தபடியாக அணு மின்சக்தி மூலம் இயங்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்களை வைத்து தாக்கக்கூடிய மிசைல்களை வைத்துள்ள பலிஸ்டிக் மிசைல் ஏவுகணைகள், அவற்றை SSBN என்று சொல்வோம். டீசல் மூலம் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை SSKN என்று சொல்லுவோம். இது இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களுக்கு அடுத்தபடியாக இவை எல்லாமே தன்னிடம் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு எதிரில் இருக்கக்கூடிய, தரையில் இருக்கக்கூடிய அல்லது வானத்தில் வரக்கூடிய இலக்குகளை இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் தாங்கள் எங்கு இருக்கிறோம் என்று யாருக்கும் தெரியாமல் ஒளிந்திருந்து கொண்டு இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி எதிர்நாட்டு லேண்ட் அட்டாக், பூமியில் உள்ள இலக்குகள், வானத்தில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியதான் SSKN, SSBN என்ற இரண்டு வகையான நீர்மூழ்கி கப்பல்களை நாம் கூறுகின்றோம் நண்பர்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கடியில் இருந்து கொண்டு ஒளிந்து கொண்டு இவை எதிரிகளை தாக்குவதால் அவ்வாறு தற்போது நமது இந்திய பெருங்கடலில் ஏராளமான எண்ணிக்கையில் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் இருந்து கொண்டு நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்து வருகின்றன. ஆகவே இவற்றை நாம் தாக்க வேண்டுமல்லவா? ஆகவே இவற்றிற்காக நாம் பல வருடங்களாக ரஷ்யாவிடம் லீஸிற்காக தாக்குதல் செய்யக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை நாம் பெற்றிருந்தோம். இவற்றை SSN என்று கூறுகிறோம். அதாவது sea submersible nuclear attack submarines என்று பெயர். அதற்கு SSN என்று கூறுவோம். SS என்றால் சி சப்மர்சிபிள் என்று அர்த்தம். நீருக்கடியில் அமிழ்ந்து இருக்கக்கூடிய அதை தான் SS என்று நாம் கூறுகிறோம். N என்றால் நியூக்ளியர் நண்பர்களே. இந்த SSN என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பலானது மற்ற நீர்மூழ்கி கப்பலை விட மிக சிறியதாக இருக்கும். இவற்றின் முக்கிய நோக்கம் இவை மிக வேகமாக சென்று எங்கு கடலுக்கடியில் நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றனவோ அவற்றை கண்டுபிடித்து உடனடியாக அதிக வேகத்தில் சென்று அந்த நீர்மூழ்கி கப்பல்களை தன்னிடமுள்ள ஆயுதத்தை பயன்படுத்தி தாக்கி அழிக்கக்கூடியது. அதனுடைய வேலைதான் SSN என்று சொல்லக்கூடிய நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் என்று நாம் கூறுகிறோம். இந்த வகையான நீர்மூழ்கி கப்பல்கள் ஏற்கனவே 1988ஆம் ஆண்டு சக்ரா 1 என்ற பெயரில் நமது நாட்டில் பெயரிடப்பட்டு ரஷ்யாவிடமிருந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலை நாம் லீஸுக்கு எடுத்து பயன்படுத்தினோம் நண்பர்களே. 1988 முதல் 1991 வரை அந்த நீர்மூழ்கி கப்பலை நாம் பயன்படுத்தினோம். அதற்கு அடுத்தபடியாக 2012இலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை குறைந்தது ஒரு 10 ஆண்டுகளுக்கு சக்கரா 2 என்று பெயரிடப்பட்டு ஒரு SSN என்ற நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் ஒன்றினை லீஸுக்கு ரஷ்யாவிடமிருந்து பெற்று நாம் அவற்றை 10 வருடங்களாக பயன்படுத்தி வந்தோம். அதற்கு அடுத்தபடியாக தற்போது ஒரு 3 வருடங்களுக்கு முன்பாகவே இன்னொரு நீர்மூழ்கி கப்பல்கள் வேண்டும், அட்டாக் நீர்மூழ்கி கப்பல் வேண்டும் என்று நாம் ரஷ்யாவிடம் கேட்டு அதை ஒப்பந்தம் செய்யப்பட்டுமே அதற்கான தொகை 3 பில்லியன் US dollar ரஷ்யாவிற்கு வழங்கப்பட்டுமே அது இனியும் வழங்க முடியாத சூழ்நிலை உள்ளது. ஏனென்றால் அது உக்ரைன் நாட்டுடன் போர் செய்து கொண்டிருப்பதாலும் அதற்கு ஏராளமான பொருளாதார தடைகள் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருப்பதாலும் அதனால் மிக விரைவாக அந்த கப்பலை தயார் செய்து நமக்கு வழங்க முடியவில்லை நண்பர்களே. இவை எல்லாமே kilo class varieties, kilo class nuclear submarine என்று கூறுவார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு சப்மரைனுக்குமே வகையை பிரித்திருப்பார்கள். நாம் ஏற்கனவே பிரான்சிடமிருந்து 6 எண்கள்
ஸ்கார்பியன் கிளாஸ்
சப்மரைனை நமது உள்நாட்டிலே தயாரித்து அவற்றை நாம் பயன்படுத்தி வருகிறோம். K519 என்று சொல்லக்கூடிய K519 என்று சொல்லக்கூடிய kilo class nuclear attack submarine என்று சொல்லக்கூடிய இந்த சப்மரைனானது ரஷ்யாவில் பழைய சோவியத் யூனியனாக இருந்தபோது 1991ஆம் ஆண்டு இந்த கப்பல் நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்க ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் 1991இல் ரஷ்யாவில் ஏராளமான புரட்சிகள் ஏற்பட்டு சுமார் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ரஷ்யாவிடமிருந்து பிரிந்து சென்று விட்டதால் ரஷ்யா அப்போது அதிக அளவில் மிக சிரமத்திற்குள்ளானது. பொருளாதாரமே சீர்குலைந்து விட்டது. ஆதலால் இதற்கான பட்ஜெட் நிறுத்தப்பட்டு இந்த கப்பல் தயாரிப்பது அப்போது நிறுத்தப்பட்டு கப்பல் மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது நண்பர்களே. சுமார் 30% அளவிற்கு அப்போது இந்த கப்பல் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது நமது நாட்டின் கப்பல் படை அதிகாரிகள் அங்கு சென்று அதை சோதனை செய்தார்கள். அந்த கப்பல் கட்டப்பட்டுள்ள ஹல் என்று சொல்லக்கூடிய அதை சோதனை செய்ததில் அது நல்ல முறையாக இருக்கிறது என்ற காரணத்தால் மிக வேகமாக அந்த கப்பல் தயாரிக்கப்பட்டு வருகிறது. நீர்மூழ்கி கப்பல் அது மிக விரைவில் இந்தியாவிற்கு ஒப்படைக்கப்படும் எனவும் அது சம்பந்தமாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த முடிவு இந்த உச்சி மாநாட்டில் எடுக்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த கப்பல் வந்துவிட்டால் நாம் மிக தைரியமாக சீனாவின் கப்பல்களை, நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய பெருங்கடலில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கனவே நமது இந்திய அரசு 40,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து 2 எண்கள் SSN என்ற நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனை தயாரிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த பணியும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது நண்பர்கள். இது தவிர காலிபர் என்று சொல்லக்கூடிய 1500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலிலிருந்து தாக்கக்கூடிய காலிபர் என்ற மிசைலை நமக்கு வழங்குவதற்கு ரஷ்யா ஒத்துக்கொண்டுள்ளது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் இந்த உச்சி மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டு அது இறுதி செய்யப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கனவே S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு 5 எண்களை நாம் கொள்முதல் செய்வதற்காக பணம் வழங்கப்பட்டு தற்போது 3 எண்கள் பெறப்பட்டுள்ளது என்பது நமது சில Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு தெரியும். இனியும் 2 ஸ்குவாட்ரான்கள் நமக்கு வந்து சேர வேண்டியிருக்கிறது. இதுபோக கூடுதலாக 2 S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் இனியும் கூடுதலாக 2 எண்கள் S-500 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் வேண்டும் என்று இந்த 2 + 2 இந்த 4 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பிற்கான பேச்சுவார்த்தையும் இந்த உச்சி மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. நமக்கு அதிக அளவில் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருப்பது ரஷ்யா என்ற நாடு ஒன்றுதான் நண்பர்களே. எந்த நாட்டிற்கும் ரஷ்யா நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கியதில்லை. எந்த நாட்டிற்கும் ரஷ்யா தனது மிசைல் தயாரிப்பினை, ஏவுகணை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை வழங்கியதில்லை. நமக்கு நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கியுள்ளது.
பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பிற்கான தொழில்நுட்பத்தை நமக்கு வழங்கியுள்ளது. தற்போது 5ஆம் தலைமுறை விமானம் SU57 தயாரிப்பதற்கும் 4.5ஆம் தலைமுறை விமானம் SU-35 விமானத்தை தயாரிப்பதற்கும் வேண்டிய அனைத்து வகையான தொழில்நுட்பத்தையும் வழங்குகிறோம் என்று கூறி வருகிறது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் இந்த உச்சி மாநாட்டில் நடத்தப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இது தவிர Su-30 MKI என்ற விமானம் அதனுடைய முழு தொழில்நுட்பமும் ரஷ்யா நமக்கு வழங்கி இதுவரை 260க்கும் மேற்பட்ட Su-30 MKI என்ற போர் விமானத்தை நாம் நமது உள்நாட்டிலேயே தயாரித்துள்ளோம் நண்பர்களே. இதுபோன்று ஏராளமான தொழில்நுட்பங்களையும் தயாரிக்கும் வசதிகளையும் ஆயுதங்களையும் நமக்கு ரஷ்யா வழங்கியுள்ளது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து இதுவரை அந்த மாதிரியான எந்த விதமான தொழில்நுட்பத்தையோ ஆயுதத்தையோ நாம் இனியும் வாங்கவில்லை நண்பர்களே. அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்கள் 4 எண்கள் வழங்கியுள்ளது. இனியும் 6 எண்கள் வழங்கவில்லை. 6 வருடத்திற்கு முன்பே பணம் செலுத்தப்பட்ட அந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் நமது இராணுவத்திற்கு இனியும் வந்து சேரவில்லை நண்பர்களே. இது தவிர 31 எண்கள் MQ-9B என்ற ஆளில்லா கண்காணிப்பு விமானம் வாங்குவதற்கு பேச்சுவார்த்தைகள் 2 வருடத்திற்கு முன்னே நடைபெற்று விட்டது. அதற்கான எந்த விதமான முயற்சியும் அமெரிக்கா இதுவரை நமக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. இது தவிர GE 414 என்ற போர் விமானத்திற்கான என்ஜினை நமது உள்நாட்டிலே தயாரிப்பதற்கு 80% அளவிற்கான தொழில்நுட்பத்தை வழங்குவதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாமே 3 வருடங்களுக்கு முன்பே செய்யப்பட்டும் நமது ஆம்கா AMCA 5ஆம் தலைமுறை விமானத்திற்கும் LCA Tejas Mark 2 விமானத்திற்கும் இந்த விமானங்கள் தேவைப்படும் என 3 வருடங்களுக்கு முன்பே நாம் இதற்கான பேச்சுவார்த்தையை முடித்து ஒப்பந்தம் செய்யப்பட்டோம். அதை வழங்குவதற்கு எந்த விதமான முயற்சியும் அமெரிக்கா இதுவரை எடுக்கவில்லை நண்பர்களே. GE 404 என்ற நமது தேஜஸ் மார்க் 1A விமானத்திற்கு வேண்டிய என்ஜினை வாங்குவதற்கு அதற்கான முழு தொகையும் 5 வருடங்களுக்கு முன்பே அமெரிக்காவிற்கு வழங்கப்பட்டும் அந்த ஜெனரல் எலக்ட்ரிக் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனம் இதுவரை 5 வருடங்களில் ஒரே ஒரு என்ஜினை மட்டும் மார்ச் மாதம் வழங்கியது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா அதை தருகிறேன் இதை தருகிறேன் என்று கூறுவதோடு மட்டுமில்லாமல் தற்போது நமது இராணுவத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் அமெரிக்காவின் இராணுவத்துறை அமைச்சர் திரு பிட்டி ஹெக்ஸெத் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்திய போது அடுத்த 10 வருடத்திற்கு என்னென்ன இந்தியாவிற்கு வேண்டுமோ அது சம்பந்தமான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் என கூறியுள்ளார் நண்பர்களே. ஒப்பந்தங்கள் வேண்டுமென்றால் கையெழுத்திடலாம், ஆனால் அவை வருவதற்கு இனியும் 20 வருடங்களுக்கு மேலாகும். இதை இந்தியாவின் வளர்ச்சியை கெடுப்பதற்கு அமெரிக்கா எடுக்கும் ஒரு முக்கியமான டேக்டிக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. ஆகவே அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் அதிகமாக கோபப்படக்கூடிய நாடு, அதிகமாக பிரச்சனைகளை திசை திருப்பி நம் மீது அந்த பிரச்சனைகள் அதிக அளவில் நம்மை பாதிக்கக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய ஒரு நாடு அமெரிக்கா. ஆகவே ஒப்பந்தங்களை செய்து கொள்வோம், ஆனால் அங்கிருந்து எதுவுமே வராது என்பது நமக்கு தெரியும். அதற்குள்ளாக நாம் நமது உள்நாட்டிலே அந்த தொழில்நுட்பங்கள் மூலம் நாம் நமக்கு தேவையான ஆயுதங்களை நாம் கண்டுபிடித்து விடுவோம். இல்லை என்றால் பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து நாம் வாங்கி கொள்ள வேண்டிய சூழ்நிலை நமக்கு மிக எளிதாக அமையும். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனல் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.